ஒரு சுன்னி ஆலிமோ ஒரு ஷியா ஆலிமோ யாராக இருக்கட்டும், இவங்க பார்த்து கொடுத்தா தான் ஆச்சு, போயிட்டு வர முடியும். விசா அவங்க கொடுத்தா தான் ஆச்சு. ஸோ அதனால் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி இவங்க இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த உஸ்மானியா கிலாஃபத் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஹனஃபி ஃபிர்கா தான் வந்து ரொம்ப டாமினேஷனில் இருந்திருக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யார் அமீராக இருந்தாங்களோ அந்த அமீருக்கு வந்து அவங்க வந்து ஃபேவராக நடந்துக்கிறாங்க. இப்போ அந்த முன்னறிவிப்புகள் வந்து அவரை பொருத்தி இதுதான் அந்த அமீருங்கிறாங்க. ஆனால் அதில் வந்து இடிக்குதில் இதெல்லாம் மல்லமாக நடந்திருக்கணும். 6வது வருஷம் மல்லமாக நடக்கணும், 7வது வருஷம் தஜ்ஜாலே வந்திருக்கணும். இந்நேரம் டோட்டல் உலகமே அலி ஈசா நபி வந்திருக்கணும், தஜ்ஜால் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுவும் நடந்திருக்கணும். அப்போ இது எல்லாமே இந்த விளக்கம் வந்து தவறுங்கிறது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது நடந்து முடிஞ்ச முன்னறிவிப்பு கிடையவே கிடையாது. ஸோ கான்ஸ்டான்டினோப்பிள் மறுபடியும் ஜெயிக்கப்படுறதை பற்றி தான் நாம் அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த ஊருடைய பேர் இருக்குல்ல, இதை வந்து முஸ்லீம்கள்ட்டேருந்து மறைக்கிறதுக்கு வரலாற்றில் பயங்கரமான முயற்சி நடந்தது. இப்போ குர்ஆன் ஹதீஸ் மேலோட்டமாக படிக்கவங்க என்ன பார்ப்பாங்க, குஸ்துன்துனியா படித்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, அப்படி அதை என்ன ஊருன்னெலாம் யோசிக்க மாட்டாங்க. அது எந்த ஊர் அப்படி இருக்குன்னு. ஏன்னா ஹதீஸ்களில் நிறைய ஊர்கள் அப்படி தான் வரும். ஹதீஸ்களில் நிறைய ஊர் வரும். தஹாமான்னு ஒரு ஊர் இருக்கும். தஹாமா எங்கே இருக்குன்னு தெரியுமா? சவுதி அரேபியா உள்ளே தான் இருக்குது. ஹிஜாஸுன்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியும். அந்த உட்காந்து இதில் படிச்சுட்டு இருப்பாங்க, இந்த அமல்களில் சிறப்புகள், இவங்கெல்லாம் ஹதீஸ் படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. எல்லாத்த விட மெயின் விஷயம், அபுல் காசிம் யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. அபுல் காசிம் ரலில்லா ஒன்று ஒன்று ஒருத்தர் படிக்கிறார். அபு ஹுரைரா சொல்கிறாங்க, அந்த ஹதீஸில் வருது. அது மாதிரி ஏதோ ஒரு நன்மை சார்ந்த ஒரு விஷயம் சொல்லிவிட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இது மாதிரி நடக்கும் என்று என்னுடைய தோழரான அபுல் காசிம் கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு அபு ஹுரைரா சொல்கிறாங்க. அவர் சொல்லும்போது அவர் படிக்கிறவர் அதையும் சொல்கிறார், அபுல் காசிம் ரலில்லா உன்ஹு அவர்கள் கூறினார்கள். அபு ஹுரைராவுடைய தோழர் யார்? அபுல் காசிம் ரலில்லாங்க. நான் விளையாட்டுக்காக சொல்ல, ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஒரு கெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் சீனியராக இருப்பார். நான் பார்த்தா அவருக்குன்ட்டு பப்ளிக் ஜமாத்துடைய லெவலே இவ்வளோன்னுலாம் சொல்லலை. இது மாதிரி ஒரு காமன் முஸ்லீம் இவ்வளோ தான் பார்ப்பான். அபுல் காசிம்னா யாருன்னு கூட அவன் வந்து அது ரசூல்லாவுடைய பேர், அது ரசூல்லாவை தான் வந்து அவர் வந்து தெரியாமல் அவர் வந்து அப்படி சொல்கிறாரு. அப்போ ஹதீஸ்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது நம்ம வெயிட்டே கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி இந்த ஹதீஸ்லேருந்து இவங்க மறைக்கணுன்ட்டு இவங்களுடைய ஏன் மறைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க இவங்க? ஏன்னா இமாம் மஹதி அந்த இடத்துல வரப்போகிறாரு, அது மிக முக்கியமான அடையாளமும் இருக்க போய் தானே அவங்க மறைக்கணும்னு பார்க்குறாங்க. யார்? இந்த இஸ்லாத்துடைய எதிரிகள் அதை மறைக்கணும்னு பார்க்குறாங்க. இப்போ மறைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட இருக்கிற வழி என்ன? ஒன்று, இந்த ஹதீஸை வந்து கிதாபுலேருந்து தூக்கணும். அபுதாவுதில் 4292 வந்து என்ன ஆயிடணும்? வேக்கண்ட் ஆயிடணும், அந்த இடத்துல பிளாங்க் ஆயிடணும். நடக்கிற வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஏன்னா ஹதீஸ்களும் வந்து என்றைக்கு புத்தக வடிவத்தில் வந்துச்சோ பாதுகாக்கப்பட்டுருச்சு. அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்ன? அந்த ஹதீஸுடைய சனதை வந்து டேமேஜ் பண்ணி விட்ரு, பலவீனம்ன்ட்டு. அது யார் பண்ணுவா? அது வந்து இவர் பண்ணுவாரா? யார் நம்ம ரங்கராஜ் பாண்டேவும் நம்ம இவர் இருக்கார், யார் வந்து கத்தி கத்தி பேசுவானே இவன் அர்னாப் கோஸ்வாமி, இவரெலாம் வந்து அந்த ஹதீஸ் வந்து பலவீனம்னு சொல்லுவாரா? அவர்லாம் சொல்ல மாட்டார். அப்போ அவங்க யாரை வச்சு ஹதீஸை பலவீனம்னு சொன்னால் நம்புவாங்களோ அந்த ஃபிர்காவுடைய அந்த லீடர்ஷிப்பை போய் அணுகுவாங்க. அணுகி இந்த சனது வந்து பலவீனம்னு சொல்லுங்கள், சொல்ல மாட்டாங்க. அவங்க புக்கிலே அந்த சிலபஸில் ரெடி பண்ணி விட்ருவாங்க. ஸோ இந்த வேலையும் வந்து பண்ணுவாங்க. இதை எல்லாத்த விட அவங்களுக்கு பதட்டம். கடைசியாக என்ன பண்ணுறாங்க, இந்த ஹதீஸ் கேட்டிங்கன்னா பலவீனன்றுவாங்க. கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி அதெல்லாம் தேவையில்லாமா, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அதெல்லாம் தேவைப்படுமா என்ன அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க எல்லாத்த விட. ஆனால் இந்த ஹதீஸு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அவங்களுக்கு குத்துது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரோடைய பேரே மாற்றுறாங்க. கிட்டத்தட்ட பல 1000 1500 வருஷமாக, 1500 மேலே இருக்குமா? எப்போ கிபி 300, கிபி 300 வந்த பேர் 1700 வருஷம் கழித்து இவங்க எதுக்கு மாற்றணும்? இல்லை அது இஸ்லாத்துடைய அடையாளம்லாம் நம்பிட்டு இருக்கிறோம். இஸ்தான்புல்னா இஸ்லாம்புல்லு அப்படிலாம் நினச்சி, இஸ்தான்புலுடைய மீனிங்கே வேறு. அது வந்து அது பிராந்தியம் சார்ந்த ஒரு பேர் தான். அது அது இனம் சார்ந்த பேர் தான். அது அது வந்து இஸ்லாம் சார்ந்த பேர் கிடையாது. இஸ்லாம் சார்ந்த பேராக இருந்தால் ஓட்டமன் எம்பையர் தான் மாற்றிருப்பாங்க. 1400 சில்லறையில் அவங்க ஜெயிச்சார்ல, அப்போ அவங்க மாற்றிருப்பாங்க கான்ஸ்டான்டினோப்பிளுக்கு பேர். ஆனால் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய இப்போடைய பேர் என்ன? இஸ்தாம்போல். இஸ்தான்புல் கிடையாது, இஸ்தாம்போல் அதோடைய பேர். அதுக்கு மீனிங்கும் வந்து என்ன, அது வந்து துருக்கி இனத்துடைய பேர் அது. அந்த பேர் வந்து இவங்க மாற்றுறாங்க. அப்போ அந்த மாற்றுறதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஹதீஸ் தான். இந்த ஹதீஸை புரிஞ்சிக்கவே கூடாது. அப்படி அந்த ஹதீஸ் கிடைச்சாலும் அவங்களுக்கு அந்த ஊர் கிடைக்கக்கூடாது. ஹதீஸ் கிடைக்காம இருக்கிறதுக்கும் வேலையை பார்ப்பாங்க. அப்படி ஹதீஸு கிடைச்சிருச்சுனாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹதீஸுடைய ஊர் கண்டுபிடிக்கக்கூடாது இவங்க. ஏன்னா எதை புரியுதோ புரியலையோ அந்த ஊரை பார்த்து வந்துடுவானே இல்லையா. அம்மாளுக்கு குரான் புரியல, ஹதீஸ் புரியல, இங்கே இவர் இமாம் மாதிரி பிடிச்சிக்கோ, அவ்வளோதான் முடியும், வேலை முடிஞ்சிருச்சு இல்லை, ரொம்ப ஈஸி இல்லை. இஸ்லாம் என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் ரசூலா ஃபாலோ, ரசூலா கண்ணு முன்னாடி வந்துட்டாங்கன்னு நமக்கு ஏதாவது தேவையா? நம்ம எதுவுமே படிக்க தேவையில்லை, ரசூலா பார்த்துட்டு சும்மா கட்டுப்பட்டு போயிட்டு இருந்தால் போதும். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான அடையாளங்கிறதுனால அந்த ஊரை வந்துடைய பேர் வந்து யார், இப்போ நேட்டோவுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த துருக்கி வந்து இந்த பேர் மாற்றுது. அதோடைய இன்றைய நவீன பேர் வந்து இஸ்தாம்புல். இதோடைய பழைய பேர் என்னன்னு, ஆக்சுவலாக இதோடைய பழைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைசாண்டியம்ங்கிறது தான் இதோடைய ஒரிஜினல் நேம். இதோடைய பழைய நேம் வந்து கான்ஸ்டான்டினோபிளும் கிடையாது, இதோடைய பூர்வீக நேம் வந்து பைசாண்டியம். இது கிபி 3ஆம் நூற்றாண்டில் தான் வந்து இந்த பைசாண்டியம் மன்னர் கான்ஸ்டான்டின் நோ அப்படிங்கிறவர் வந்து இந்த ஊரை வந்து மறுபடியும் அதை கட்டமைக்கிறார். சாதாரண ஊராக இருந்ததை அதை தலைநகரம் மாற்றுறார். இப்போ திடீர்னு சரி இதை வந்து அறிவிச்சிருவாங்கள்ல, இப்போ தெலுங்கானா இருக்குது, இப்போ தெலுங்கானா ஸ்டேட்டு பிரித்தோன்னே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, புதுசாக ஒரு ஊர், என்ன ஊர் அது ஒரு கூட உருவாக்குறாங்களே, இன்னொரு ஊர் கூட அமராவதின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் கூட தனி ஸ்டேட் உருவாயிருச்சு, அதுக்கு ஒரு நகரம் தேவைப்படுதுங்கப்போ அதை உருவாக்குறாங்க. அது மாதிரி வந்து கான்ஸ்டான்டின் மன்னர் வந்து இதை ஊரை உருவாக்குறாரு. உருவாக்குனோடனே அவருடைய பேர் வந்து அவருடைய பேர்னாலே அந்த ஊருக்கும் வந்து பேர் வைக்கிறாங்க. இப்போ இந்த ஊர் பேர் மாற்றும் போது சைடில் போனஸ் இன்னொரு ஊரும் பேர் மாற்றப்படுது. எதுன்னா நஜுது. அதுவும் 2000 3000 வருஷமாக நஜுதுன்னு ஒரு ஊர் பேர் இருந்துச்சு. அந்த ஊருக்கு மட்டும் பார்த்தாங்க, என்ன பண்ணாங்க அவங்களும் தடாலடியாக அந்த ஊருக்கும் பேர் மாற்றினாங்க. அதுக்கு பின்னாடி நோக்கத்தை வெளிப்படுத்தணும்ல, நஜுதுங்கிற ஒரு சிற்கான பேர், அதனால் வந்து கபரோடு சேர்த்து நஜுதையும் தட்டிட்டோம், ரெண்டையுமே நாங்கள் தட்டி சமமாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும்ல, அந்த ஊருக்கு பேர் மாற்றினாங்க. அப்போ ரெண்டு பேருமே என்ன எண்ணத்தில் மாற்றிருப்பாங்கன்னு புரிஞ்சுங்க. ஹதீஸ்களில் நஜுதை பற்றியும் முன்னறிவிப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதையும் மாற்றுறாங்க. ஆனால் ரசூலா இவங்க மாற்றினாங்கள அந்த சிஃபத்துடைய பேருன்ட்டு, அது சிஃபத்துக்கும் சேர்த்து ஒரு ஹதீஸ் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுதான் இன்ஷால்லா அந்த மற்ற இன்னொரு ஹதீஸ் சொன்னல, அந்த ஹதீஸில் வந்து அதை கவர் பண்ணிடுவோம். அப்போ அந்த ஹதீஸ் வந்து என்ன, ரியாது. எது அந்த ஊர் பேர் என்ன, நஜுதுடைய பேர் ரியாது. அதுவும் ஒரே சமகாலத்தில் வெள்ளையர்களால் மாற்றப்படுது. இதே மாதிரி இதுவும் வந்து மாற்றப்படுது. எது, கான்ஸ்டான்டினோப்பிள் வந்து இஸ்தம்புல் அப்படிங்கிறத அந்த பேர் வந்து மாற்றப்படுது, அதோடைய பூர்வீக பேர் இது. அதே மாதிரி இன்னொரு குழப்பமும் வந்து இன்னொரு விஷயம் நம்ம எதாவது சொன்னல, ஒன்று இந்த ஊருடைய ஸ்டோரி, ரெண்டாவது அந்த ஊரு கூட அந்த ஊரில் இருந்த மக்களை சார்ந்தும் ஒரு ஸ்டோரி இருக்குது. அதான் அந்த ரோமர்கள் ப்ளஸ் கிறிஸ்தவர்கள். ரோமர்கள்லாம் யாரை குறிக்கும், கிறிஸ்தவர்கள் யாரை குறிக்கும்? ஏன்னா ஈசா நபி அந்த கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஈசா நபிக்காகவும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இமாம் மஹதிக்காக வெயிட் பண்ணுறோமோ அது மாதிரி ஈசா நபிக்காகவும் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். ஈசா நபி வருவாங்க, உலகம் முழுவதும் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே சமயம் அப்படி வரும்போது அவரை நம்புகிறவங்க என்ன எப்படி நடந்துக்குவாங்க? இப்போ நம்ம வந்து என்னதான் 1008 கருத்து வேறுபாட்டில் இருந்தாலும் இமாம் மஹதி வந்தார்னா ஒருமித்த கருத்துக்கு நம்ம போய்க்குவோம். அதே மாதிரி ஈசா நபி வந்துட்டாருன்னு அப்படின்னா அவரை பற்றி என்னதான் தவறான நம்பிக்கைகள் இருந்தாலும் அவரை மதிக்கிறவன் என்ன பண்ணுவான், டக்குன்ட்டு அவர் பேச்சு கேட்டு மாறி போயிடுவான். ஸோ அவர் மதிக்கிறவன் இந்த பூமியில் இருப்பானா இல்லையா? அப்போ அவன் யார் அப்படிங்கிறதும் நமக்கு இன்னும் கூடுதல் கிளாரிட்டியோடு போகணும். அப்போ கிறிஸ்தவர்களோட நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இது ரிலேஷன்ஷிப்னு உடனே நம்ம பக்கத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களை பற்றி நினச்சிக்கக்கூடாது. இது நாம் பேசுகிற இந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து குளோபல் பாலிசி. அதாவது ஒரு நாடு இன்னொரு நாடோட எப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும், அதாவது யூனிவர்சல். அது இன்னும் சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, ஒரு அரசாங்கங்கள் எப்படி அதை நடைமுறைப்படுத்தணும், நாமளும் வந்து ஒரு அரசாங்கத்தை எப்படி பார்க்கணுங்கிறது தான். ஒரு கிறிஸ்தவ அரசாங்கத்தை எப்படி பார்க்கணும், கிறிஸ்தவர்கள்லாம் மற்றபடி கிறிஸ்தவர்களோட யூதர்களோட முஸ்லீம்களோட முஸ்லீம் அல்லாதவர்களோட நாம் ஒரு மனிதன்கிற அடிப்படையில் சகஜமாக தான் பழகணும். அந்த குரான் பேசுதில்லை, நண்பர்களை எடுத்துக்கொள்ளாதீர்கள், அது எல்லாமே என்ன பேசுது, அது நாடுகளை தான் பேசுது. அது வந்து தனிப்பட்ட மனிதர்களை வந்து பேசுறது கிடையாது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரானில் ரெண்டு விதமான ஆர்டர்களும் நமக்கு வந்து கிடைக்குது. ஒன்று, கிறிஸ்தவர்களுடன் நட்பு வச்சுக்க கூடாதுன்னு இருக்குது, கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு நண்பர்கள்னும் இருக்குது.
அப்போ அந்த ரெண்டையுமே நாம் சரியாக புரிஞ்சுக்கணும். இது யாரை பார்த்து நட்பு வச்சுக்கூடாதுன்னு குரான் வழிகாட்டுது, யாரை பார்த்து உங்களுக்கு இவர்கள் நண்பர்கள்னு சொல்லிட்டு குரான் வழிகாட்டுது. இது ரெண்டு விஷயமும் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அது ரெண்டையுமே போட்டு குழப்பிக்குவாங்க. இல்லைன்னா ஒரு ஆயத்து மட்டும் எடுப்பான். எடுத்துக்கிட்டு ஒரு சமயம் கேட்டால் இதை சொல்லுவான், ஏன்டா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சேன்னு கேட்டால் அந்த ஆயத்தை எடுத்து போடுவான், ஏன்டா பகைச்சிக்கிட்டேன்னு கேட்டால் இந்த ஆயத்தை எடுத்து போடுவான். நமக்கு வேலை அதுதானே. அவங்க இப்பயும் அதானே காமிக்கிறாங்க. ஆபிரகாம் மக்காடு காமிக்கும்போது பார்த்தீங்களா கிறிஸ்தவர்கள் நெருப்பா, அதாவது மக்கா பயானே அதுதானே, மக்காவில் அந்த பயானே வந்து அதான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டு வசனம் எதுன்னு பாருங்க. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுடைய நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அவர்களில் சிலர் சிலருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கும் நிலையில். இது மீனிங் வந்து இப்போ இம்ரான் ஹுசேனுடைய மீனிங் இது. அவர்கள் சிலர் சிலருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள்னு எல்லாரும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதை அவர் என்ன சொல்கிறாரு, இருக்கிறாங்கங்கிறது தப்பு, அப்படி அவங்க ஆவாங்கங்கிறத முன்னறிவிப்பாக தான் குரான் பேசுது. ஏன்னா இதை வச்சு நிறைய அந்த மேற்கத்திய அறிஞர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் யூதர்களும் நண்பர்களாக இருக்காங்கங்கிற ஒரு தவறான தகவலை குரான் சொல்லுது. வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்க, வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்க, எங்கேயாவது முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் நட்பு இருந்திருக்கா? அப்போ வெளியேற்றப்படுற, அதாவது சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. ரோமர்களுக்கும் யூதர்களுக்கும் என்ன நடந்திருக்கு, ஆதி காலத்திலேருந்தே சண்டை தான் நடந்துட்டு இருக்குது. இவர்கள் வந்து அவர்களை வந்து ஒருபோதும் நண்பர்களாக பார்த்ததே கிடையாது. அப்போ குரான் இறங்கிட்டு இருக்கும்போது எங்கே அவங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்க? அதுக்கப்புறம் வரலாற்றில் எந்த காலகட்டத்தில் இருந்தாங்க? இப்போ தவறான டீட்டெயில் குரான் பேசுது. குரானில் தப்பே வராதுன்னு நீங்கள் குரானில் தப்பு வருது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை வச்சு காமிக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த வசனத்தில் மீனிங்கே அப்படி இல்லை, அவர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருக்கும் நிலையில் நீங்கள் அவங்களோட நட்பு கொள்ளாதீங்க அப்படின்னா அது வந்து ஃப்யூச்சரை வந்து குறிக்கும். என்னன்னா அவங்களுக்கு நண்பர்களாக இருக்கும் நிலையில் அவங்க ஒரு கட்டத்தில் நண்பர்களாக மாறிட்டாங்கன்னா நீங்கள் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி குரான் அட்வான்ஸாக உங்களுக்கு வழிகாட்டுது. மேலும் உங்களில் எவரேனும் அவர்களை தம் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொண்டால் அவரும் அவர்களை சார்ந்தவராகவே கணிக்கப்படுவார். நிச்சயமாக அல்லாஹ் அக்கிரமக்காரர்களுக்கு நேர்வழி காட்டுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5:51 இந்த வசனம். அதே இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நிச்சயமாக யூதர்களும் இணை வைப்பவர்களும் மற்ற அனைத்து மக்களையும் விட இறை நம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக இருப்பதை நீர் காண்பீர். நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்களே என்று சொல்பவர்கள்தாம் மற்ற அனைவரையும் விட இறை நம்பிக்கையாளர்களுடன் நேசம் கொண்டிருப்பதை நீர் காண்பீர். யூதர்களும் இறை வைப்பவர்களும் எப்படி இருப்பாங்க, ரொம்ப பகைவர்களாக இருப்பாங்க, ரொம்ப வெறுப்பு கொண்டவர்களாக உங்கள் மேலே இருப்பாங்க. கிறிஸ்தவர்கள் மற்ற எல்லாரையும் விட மூமின்கள் மேலே நேசம் கொண்டிருப்பதை நீர் காண்பீர். இதற்கு காரணம் அவர்களுள் வணக்கத்தில் திளைத்த அறிஞர்களும் துறவிகளும் இருக்கின்றனர். மேலும் அவர்கள் அகந்தை கொண்டவர்களாகவும் இல்லை. இந்த வசனமும் இப்போ இடிக்குது. அமெரிக்கா படையெடுத்துட்டு வருது, ஆனால் குரான் வேற பேசுது.